Welcome to Tamil Astro channel. வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் போகிறதா? அதுக்கான காரணம் என்ன, அதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எதை தொட்டாலுமே அதில் நஷ்டம் ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் போகுதா? இந்த இரண்டு பொருளை மட்டும் சேர்த்து வச்சிடுங்க. இனி நீங்கள் தொட்டதெல்லாம் கண்டிப்பாக வெற்றியில தான் முடியுங்க. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில முன்னேற வேண்டும் அப்படின்னா தான் தொடங்கும் காரியத்துல வெற்றி கிடைக்க வேண்டும். அப்போதுதான் அவன் வாழ்க்கையில ஒரு சிறந்த நிலையை அடைய முடியும். எந்த காரியம் எடுத்தாலும் தோல்வியிலேயே முடிந்தால், எந்த ஒரு செயல்ல தொடங்கினாலும் பாதியிலே நின்றால் அந்த மனிதனின் வாழ்க்கை எப்படி நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்? அவர்களின் குடும்பம் எந்த மாதிரியான ஒரு வேதனைக்கு ஆளாகும் என்பதையெல்லாம் சொல்ல வார்த்தைகள் கிடையாது. இதுபோல பிரச்சனைகளுக்கு சில ஆன்மீக பரிகாரங்களையும் முன்னோர்கள் நமக்கு கூறியிருக்காங்க. அதுல மிக மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். யாரா இருந்தாலுமே எந்த ஒரு தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், வீடாகட்டும், இதெல்லாம் தொடங்கும் போது அதை நல்ல முறையில் முடித்து அதன் மூலம் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல தான் ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு ஏதோ அதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் சரி நஷ்டமாகி கொண்டே இருக்கும். எந்த தொழில் செஞ்சாலும் அதில் நஷ்டம்தான் கிடைக்கும். வீடு கட்ட வேண்டும் என்று ஆரம்பித்தால் அதுவும் பாதியிலே நின்றுவிடும். வீட்டில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தள்ளி போய் கொண்டே இருக்கும். கையில் உள்ள பணம், நகை எல்லாம் எப்படி போகிறது என்பது, எதற்காக செலவாகிறது என்று தெரியாமல் போய்கொண்டே இருக்கும். இப்படியான பிரச்சனை அடுக்கிக் கொண்டே போகும் அளவிற்கு இருந்தால் அவர்களும் என்னத்தான் செய்வார்கள்? இது போல பிரச்சனைகள்ல உள்ளவங்க அதிலிருந்து வெளிவர செய்யக்கூடிய சில எளிய சாதாரணமான ஒரு பரிகாரம் தான் இந்த மஞ்சள் அருகம்புல் பரிகாரம். இந்த பரிகாரத்திற்கு தேவையானது மூன்றே பொருள் தாங்க. அருகம்புல், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் நூலு. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு காலையில சூரிய உதயத்துக்கு முன் எழுந்து குளித்து முடித்த பிறகு உங்களோட பூஜை அறையில விளக்கேற்றி உங்க குல தெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு இந்த மஞ்சளையும் அருகம்புல்லையும் ஒன்றாக வைத்து மஞ்சள் நிற நூலால் கட்டி பூஜை அறையில வச்சிடுங்க, போதும்.
எந்த ஒரு மங்கள காரியங்களும் இந்த மஞ்சள் இல்லாமல் இருக்காதுங்க. அதே போல எந்த காரியம் தொடங்கினாலும் அதுக்கு முழு முதற் கடவுள் விநாயகர். அவருக்கு இஷ்டமான ஒரு பொருள் அப்படின்னா இந்த அருகம்புல். இந்த இரண்டையும் ஒன்று சேர்த்து இப்படி வைக்கும்போது உங்களுக்கு எந்த காரிய தடையும் இது உடைத்து விடுங்க. இதை எப்பப்பெல்லாம் மாற்றணும் அப்படின்னா இதை அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியமே இல்லைங்க. அருகம்புல் காய்ந்து விட்டால் மட்டும் அருகம்புல்ல மாற்றி வேறு அருகம்புல்ல வச்சுக்கோங்க. மஞ்சள் பூச்சி அடைந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் மாற்றுங்க. இல்லை அப்படின்னா அது அந்த மஞ்சள்லையே வைத்து கட்டலாங்க. அருகம்புல்ல நீங்கள் காஞ்சதை எடுக்கும்போது அதை கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லை செடி வளருது இல்லைங்களா, அதில் போட்டுருங்க. மஞ்சளை நீங்கள் வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுத்திக்கலாம். இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க. உங்களோட தடைப்பட்ட சுபகாரியங்கள், தொழில் வியாபாரம் அனைத்திலும் இருந்து உங்களுக்கு கைமேல் பலன் அளிக்கக்கூடியதை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியுங்க. இந்த எளிய பரிகாரத்தை செய்து நீங்கள் தொடங்கும் அனைத்து காரியத்திலையும் வெற்றி அடைந்து நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை வாழுங்க. பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில முன்னேற வேண்டும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு இருக்கும். அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்பதை முழு லட்சியமாக கொண்டிருப்பாங்க. வெற்றியின் படியில ஏற சோதனைகளை கடந்துதானே ஆக வேண்டும். இதுல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்துல சோதனைகள் ஏற்படுங்க. இந்த பரிகாரம் நம்ம செய்துட்டு நம்ம அப்படியே உட்கார்ந்துருந்தா நமக்கு எல்லாமே நடந்துராது. அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு செய்ய வேண்டிய வேலைகள் அத்தனையுமே நம்ம முழு மூச்சாக அதிக உழைப்பு போட வேணும். நம்ம வாழ்க்கையில வெற்றியை நோக்கி முன்னேற இந்த பரிகாரம் மட்டும் இல்லாம மற்றது இன்னும் நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில முன்னேறும் போது நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. அவங்க சொல்வது நமது நலத்திற்காகவோ இருக்கும் என எண்ணிக்கொள்ளுங்க. செய்யும் செயல்ல தடைகள் ஏற்பட்டா தளர்ந்து விடாதீங்க. எண்ணத்துல மட்டும் முழு கவனத்தை கொண்டு வாழ்வை மேற்கொண்டா நிச்சயமா நீங்க வெற்றி அடையலாம். எப்போதும் உங்க உள்ளம் சொல்வதை கேளுங்க. மற்றவர்கள் கூறுவதை மனதில் வைத்து கொள்ளாதீங்க. நீங்களே சுயமாக முடிவெடுக்க கற்றுக்கொள்ளுங்க. இதுவரை உங்க பெற்றோர்கள் முடிவெடுத்து இருப்பார்கள். இப்போது நீங்க வளர்ந்து விட்டீர்கள். இதுதான் நீங்க சுயமாக உங்கள் முடிவை எடுக்க வேண்டிய தருணம். இந்த வேலையை என்னால் செய்ய முடியவில்லை என எண்ணாதீர்கள்.
இன்று செய்ய முடியாமல் போகலாம், ஆனால் நாளை நிச்சயமாக வேலையை உங்களால் செய்ய முடியும். உங்களை பிடிக்காத, உங்களை கவிழ்க்கும் வேலையை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரத்தை கற்றுக்கொண்டு அதை செயல்படுத்துங்க. எப்போதும் பேசும்போது வார்த்தைகள்ல கவனம் இருங்க. யோசிக்காம பேசாதீங்க. அப்படி யோசிக்காம பேசுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். உங்க லட்சியத்தை எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காதீங்க. இன்னைக்கு வெற்றிகரமான நபராக இருக்கிறவங்க எல்லாமே தங்களோட குறிக்கோளை விட்டு கொடுக்காம உழைத்தவர்கள் தான். நம்மை விட வயதுல மூத்தவங்க, அனுபவஸ்தர்கள் சொல்லும் அறிவுரையை உதாசீனப்படுத்தாம ஏற்றுக்கோங்க. அனுபவத்தை விட ஒரு சிறந்த வழிகாட்டி இருக்க முடியாதுங்க. வாழ்க்கையில முன்னேறும் போது தோல்விகளை சந்தித்து தான் ஆக வேண்டும். தோல்விதான் வெற்றியோட முதல் படின்னு சொல்லலாம். தோல்விகளை சந்திக்க சந்திக்க எல்லாமே எதிர்த்து நின்று தைரியமா சொல்ல முடியும். நம்ம ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு சிவனின்னு உட்கார்ந்துருக்கும் பட்சத்துல நமக்கு அது வெற்றியில போய் முடியாது. அதுக்கான முயற்சிகளை நம்ம ஒவ்வொன்றா செய்ய செய்ய தான் பார்த்திங்கன்னா நமக்கு வெற்றியும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடைக்குங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் உங்கள் மீது நம்பிக்கை வைங்க. உங்களோட இலக்கை நிர்ணயம் செய்யுங்க. இலக்கிற்கான செயலை அடைவதற்கு திட்டமிடுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக கண்டிப்பாக 100% வெற்றி உங்களுக்கே.